Hi viewers, welcome to my channel. Kim Jong Un இந்த பேரை கண்டிப்பா உங்கள நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. கேள்விப்படாதவங்களுக்காக சொல்றேன். உலக நாடுகளே உற்று நோக்கும் வடகொரியாவின் சர்வாதிகார ஜனாதிபதியாக வலம் வந்து கொண்டிருக்கிறவர் தான் கிம் ஜாங் உன். பார்க்கத்தான் ஆள் பொறி உருண்ட மாதிரி இருப்பாரு. ஆனா மூன்றாம் உலக போர் மூண்டால் அதற்கு முக்கிய காரணமாக இவரும் இருக்கலாம் என உலக அரசியல்வாதிகள் பேசிக்கொள்கிறாங்க. ஜப்பான் மீது அணு ஆயுதங்களை பறக்க விட்டது, அவ்வப்போது மிசைல் மற்றும் அணு ஆயுதங்களை பரிசோதனை செய்து பீதியை கிளப்புவது என ஆள் கலாட்டா செய்து கொண்டே இருப்பார். இவரால டொனால்ட் ட்ரம்ப்க்கு மட்டும் தான் பிரச்சனை என்றில்ல, இவரது மனைவிக்கே பல பிரச்சனைகள் இருக்கின்றன. வடகொரியா மக்களுக்கு இருக்கும் ரூல்ஸ் காட்டிலும் கிம் ஜாங் உனின் மனைவி பின்பற்ற வேண்டிய ரூல்ஸ் மிகவும் கடுமையானவை. இவரது மனைவி ரீ சோல்ஜு சொந்த குடும்ப உறுப்பினர்களை சந்திக்க கூடாது, பொது இடங்களுக்கு செல்லக்கூடாது என கடுமையான கட்டுப்பாடுகள் அவருக்கு விதிக்கப்பட்டுள்ளதாம். அப்படிப்பட்ட கொடூரமான ஆட்சியாளன் மனைவிக்கே விதித்த பயங்கரமான சட்டங்களை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த வீடியோ ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. சோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வடகொரியாவை பொறுத்தவரை ஆணாதிக்கம் பிடித்த நாடு. அங்கு வீட்டிலும் சரி பொது வெளிகள்லையும் சரி பெண்களுக்கு சம உரிமை கிடையாது. ஆண்களுக்கு அடிமை போலவே அங்கு பெண்கள் நடாத்தப்படுறாங்க. பெண்களுக்கு அதிகாரமும் கிடையாது. ஆண்கள் சொல்வதை மட்டும் பெண்கள் செய்ய வேண்டும். அப்படி ஒரு பைத்தியக்கார நாடு. இதன் காரணமாகவே ரீ குறித்து அங்கு எந்த பெரிய தகவலும் வெளி உலகுக்கு கசிந்ததில்லை. அப்படிப்பட்ட நிலையில ரெண்டாயிரத்து பதினோராம் ஆண்டுல தான் ரீ குறித்த தகவல்களே வெளி உலகுக்கு ஓரளவு தெரிய வந்துச்சு. அது எப்படின்னா, இவங்களோட மாமனார் கிம் ஜாங் இல் மரணம் அடைந்த சமயத்துல தான் ரீயின் முகமே வெளி உலகுக்கு தெரிய வந்துச்சு. நிறைய பேருக்கு அப்போ தான் அட கிம் ஜாங் உனுக்கு திருமணமாகிருச்சா என்ற செய்தியே தெரிய வந்துச்சு. அப்படி ஒரு ரகசியமான நாடு தான் வடகொரியா. இவர்களுக்கு ரெண்டாயிரத்து ஒன்பதுல கல்யாணம் நடந்திருக்கு. சிலர் ரெண்டாயிரத்து பத்து என்று சொல்கிறார்கள். அது எப்படி இருந்தாலும் கிம் இதுவரை அது பற்றி பேசியதே இல்லை. அவரது மனைவி குறித்து தற்போது உலக மீடியாக்கள் கிண்டி கிளற ஆரம்பித்து விட்டன. அப்படி கிம் ஜாங் உனின் மனைவி பற்றிய யாருக்குமே தெரியாத ரகசியம் அது என்ன என்று இப்போ பார்ப்போம். ரீ சோல்ஜு இவங்க தான் நார்த் கொரியாவோட லீடரான கிம் ஜாங் உனின் மனைவி ஆவர். இவங்க மிகப்பெரிய அறிவுஜீவி குடும்பத்தில இருந்து வந்தவங்க. ரியோட அப்பா ஒரு பேராசிரியர், அம்மா ஒரு டாக்டர். மிகவும் வசதியான குடும்பம். ரொம்ப அழகானவர், அருமையாக புன்னகைப்பார். இவரது வசீகரமே இவரது சிரிப்பு தான். அந்த சிரிப்புல மயங்கித்தான் கிம் இவரை காதலித்து கட்டிக்கொண்டாராம். தன்னை அதிகமாக வெளிக்காட்டிக் கொள்ள விரும்பாத ரீ கணவருக்கு தேவையானது செய்து கொடுப்பவர். தனது மூணு குழந்தைகளையும் ரொம்பவும் நல்லாவே பார்த்துப்பாராம். கணவரின் வேலைகள்ல தலையிடுவதும் இல்லையாம். மூன்று குழந்தைகளுக்கு தாயான ரீ சோல்ஜு சிறந்த பாடகி ஆவார்களாம். திருமணத்திற்கு முன்பு சியர் லீடராகவும் இருந்திருக்காராம். கிம் ஜாங் உனின் தந்தைக்கு உடல்நலம் சரியில்லாம போக தன்னுடைய அடுத்த வாரிசாக கிம் ஜாங் உன்னை அறிவித்தாரு. உடனடியாகவே ரீ சோல்ஜு கிம் ஜாங் உன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு கட்டாயப்படுத்தினாராம். தன்னுடைய ஜனாதிபதியின் உத்தரவை மீற முடியாமலேயே ரீ சோல்ஜு கிம் ஜாங் உன்னை திருமணம் செய்து கொண்டாராம். திருமணம் ஆன உடனேயே பெண்களின் பெயரில மாற்றம் ஏற்படுவது உலக நாடுகள்ல காணப்படும் வழக்கம். ஆனா ரீ சோல்ஜு விடயத்தில முற்றிலுமாக பெயரையே மாற்றி சொல்லி இருக்காரு. இன்று வர அவரது குடும்ப பேர், உண்மையான பேர் குறித்து தகவல்கள் மர்மமாகவே இருக்கு. நல்ல வசதியான குடும்பத்துல பிறந்து வளர்ந்த கிம் ஜாங் உனின் மனைவியால தனது பெற்றோரை மிக எளிதாக எல்லாம் பார்த்துவிட முடியாது. திருமணத்திற்கு பின்னர் தன்னுடைய உறுப்பினர்களை சந்திக்க கூடாது என்பது கடுமையான உத்தரவாம். இன்னும் தனது கணவருடன் அவர் நேரம் செலவழிக்க பயணங்கள் மேற்கொள்ளவே நேரம் சரியாக இருக்கும். இதற்கு நடுவே பெற்றோரை காண்பது என்பது இன்றியமையாத காரியம். மேலும் இவரது பெற்றோர் குறித்த தகவல்களும் இரகசியமாக பாதுகாக்கப்பட்டு வருது. பொதுவெளியில அவர் செல்லும் போது அவருக்கு பிடித்தமான உடைகள் மற்றும் சிகை அலங்காரங்கள் செய்து கொள்ளக் கூடாதாம். குறிப்பாக முதல் குழந்தை பிறந்ததுல இருந்து ஒரே மாதிரியான சிகை அலங்காரங்கள் மட்டும் செய்து கொள்ள கட்டாயப்படுத்தப்படுறாராம். பொது இடங்கள்ல ரீசோல்ஜுவை பார்ப்பது மிகவும் அரிதான ஒன்று. தன்னுடைய கணவருடன் மட்டுமே ரீசோல்ஜுவுன் தென்படுவார். இது போன்று இன்று வர கிம் ஜாங் உன்னின் குழந்தைகள் யார் என்பதும் மர்மமாகவே இருக்கு. வடகொரியாவை விட்டு வேறு நாடுகளுக்கோ நகரங்களுக்கோ சொல்ல ரீசோல்ஜுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாம். திருமணத்திற்கு முன்பாக சீனா, தென் கொரியா நாடுகளுக்கு ரீசோல்ஜு பயணம் செய்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றன. தன்னுடைய கர்ப்பம் குறித்து தகவல்களையும் ரீசோல்ஜு ரகசியமாக வைத்துக் கொள்ள வேண்டுமாம். முதல்ல இரண்டு பெண் குழந்தைகள் பிறந்த போதும் ஆண் குழந்தை வேண்டும் என ரீசோல்ஜுவின் மீது அதிகளவு அழுத்தம் இருந்ததாகவும் கூறப்படுது. இப்படி ஏகப்பட்ட ஸ்ட்ரிக்டான ரூல்ஸை கிம் ஜாங் உன் தனது மனைவிக்கு விதித்திருக்காரு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்னோடு சந்திக்கும் வர டேக் கேர்.